ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருடிகளே சரணம். வீடென்னும் தொன்னெறிக்கண் சென்றாரை சொல்லுமின்கள் சொல்லாதே அன்னதே பேசும் அறிவில் சிறுமனத்து ஆங்கன்னவரை கற்பிப்போம் யாமே.
வீடென்னும் தொன்னரிக்கண் சென்றாரை சொல்லுமென்கள் சொல்லாதே அன்னதே பேசும் அறிவில் சிறுமனத்து ஆங்கு அன்னவரை கற்பிப்போம் யாமே. வீடென்னும் தொன்னரிக்கண் சென்றாரை சொல்லுமென்கள் சொல்லாதே அன்னதே பேசும் அறிவில் சிறுமனத்து ஆங்கு அன்னவரை கற்பிப்போம் யாமே. வீடென்னும் தொன்னரிக்கண் சென்னாரை சொல்லுமென்கள் சொல்லாதே அன்னதே பேசும் அறிவில் சிறுமனத்து ஆங்கு அன்னவரை கற்பிப்போம் யாமே.
அது நிற்க முன்னம் நான் சொன்ன அறத்தின் வழிமுயன்ற அன்னவர் தாம் கண்டீர்கள் ஆயிரக்கண் வானவர்கோன் பொன்னகரம் புக்கு அமரர் போற்றி செப்ப.
அது நிற்க முன்னம் நான் சொன்ன அறத்தின் வழிமுயன்ற அன்னவர் தாம் கண்டீர்கள் ஆயிரக்கண் வானவர்கோன் பொன்னகரம் புக்கு அமரர் போற்றி செப்ப. அது நிற்க முன்னம் நான் சொன்ன அறத்தின் வழிமுயன்ற அன்னவர் தாம் கண்டீர்கள் ஆயிரக்கண் வானவர்கோன் பொன்னகரம் புக்கு அமரர் போற்றி செப்ப. அது நிற்க முன்னம் நான் சொன்ன அறத்தின் வழிமுயன்ற அன்னவர் தாம் கண்டீர்கள் ஆயிரங்கண் வானவர்கோன் பொன்னகரம் புக்கு அமரர் போற்றி செப்ப.
பொங்கொழி சேர் கொல் நவிலும் கோளரி மாத்தான் சுமந்த கோலம் சேர் மன்னிய சிங்காசனத்தின் மேல்.
பொங்கொழி சேர் கொள்நவிலும் கோளரி மாத்தான் சுமந்த கோலம் சேர் மன்னிய சிங்காசனத்தின் மேல். பொங்கொழி சேர் கொள்நவிலும் கோளரி மாத்தான் சுமந்த கோலம் சேர் மன்னிய சிங்காசனத்தின் மேல். பொங்கொழி சேர் கொள்நவிலும் கோளரி மாத்தான் சுமந்த கோலம் சேர் மன்னிய சிங்காசனத்தின் மேல்.
வாழ்நெடுங்கண் கன்னியராலிட்ட கவரி பொதிய விழுந்து ஆங்கின் இளம் பூந்தென்றல் இயங்க.
வாழ் நெடுங்கண் கண்ணியரால் இட்ட கவரி பொதியவிழ்ந்து ஆங்கு இன்னிளம் பூந்தென்றல் இயங்க. வாழ் நெடுங்கண் கண்ணியரால் இட்ட கவரி பொதியவிழ்ந்து ஆங்கு இன்னிளம் பூந்தென்றல் இயங்க. வாழ் நெடுங்கண் கண்ணியரால் இட்ட கவரி பொதியவிழ்ந்து ஆங்கு இன்னிளம் பூந்தென்றல் இயங்க.
மருங்கிருந்த மின்னணைய நுண்மருங்குல் மெல்லியலார் வெண்முறுவல் முன்னம் முகிழ்த்த முகிழ்நிலா வந்தரும்ப அன்னவர் தம்மானோக்கம் உண்டு ஆங்கனிமலர் சேர் பொன்னியல் கற்பகத்தின் காடுடுத்த மாடெல்லாம் மன்னிய மந்தாரம் பூத்த மதுத்திவலை இன்னிசை வண்டமரும் சோலைவாய் மாலை சேர் மன்னிய மாமையில் போல் கூந்தல்.
மருங்கிருந்த மின்னணைய நுண்மருங்கல் மெல்லியலார் வெண்முறுவல் முன்னம் முகிழ்த்த முகிழ் நிலா வந்தரும்ப அன்னவர் தம்மா நோக்கம் உண்டாங்கு அணிமலர் சேர் புண்ணியல் கற்பகத்தின் காடுடுத்த மாடெல்லாம் மன்னிய மந்தாரம் பூத்த மது திவலை இன்னிசை வண்டமரும் சோலை வாய் மாலை சேர். மன்னிய மாமயில் போல் கூந்தல். மருங்கிருந்த மின்னணைய நுண்மருங்கல் மெல்லியலார் வெண்முறுவல் முன்னம் முகிழ்த்த முகிழ் நிலா வந்தரும்ப அன்னவர் தம்மா நோக்கம் உண்டாங்கு அணிமலர் சேர் புண்ணியல் கற்பகத்தின் காடுடுத்த மாடெல்லாம் மன்னிய மந்தாரம் பூத்த மது திவலை இன்னிசை வண்டமரும் சோலை வாய் மாலை சேர். மன்னிய மாமயில் போல் கூந்தல். மருங்கிருந்த மின்னணைய நுண்மருங்கல் மெல்லியலார் வெண்முறுவல் முன்னம் முகிழ்த்த முகிழ் நிலா வந்தரும்ப அன்னவர் தம்மா நோக்கம் உண்டாங்கு அணிமலர் சேர் புண்ணியல் கற்பகத்தின் காடுடுத்த மாடெல்லாம் மன்னிய மந்தாரம் பூத்த மது திவலை இன்னிசை வண்டமரும் சோலை வாய் மாலை சேர். மன்னிய மாமயில் போல் கூந்தல்.
மழைத்தடங்கண் மின்னிடையாரோடும் விளையாடி வேண்டிடத்து மன்னு மண்ணித்தலத்து மாணிக்க மஞ்சரியன் மின்னினொளி சேர் பளிங்கு விளிம்படுத்த மன்னும் பவளக்கால் செம்பொன்செய் மண்டபத்துள் அன்னநடைய அறம்பெயர்த்தம் கை வளர்த்த இன்னிசை யாழ் பாடல் கேட்டு இன்புற்று.
மழை தடங்கண் மின்னிடையாரோடும் விளையாடி வேண்டிடத்து மன்னும் மணித்தலத்து மாணிக்க மஞ்சரியின் மின்னின் ஒளி சேர் பளிங்கு விளிம்படுத்த மன்னும் பவளக்கால் செம்பொன் செய் மண்டபத்துள் அன்ன நடையரம்பையர் தம் கை வளர்த்த இன்னிசை யாழ் பாடல் கேட்டு இன்புற்று. மழை தடங்கண் மின்னிடையாரோடும் விளையாடி வேண்டிடத்து மன்னும் மணித்தலத்து மாணிக்க மஞ்சரியின் மின்னின் ஒளிசேர் பளிங்கு விளிம்படுத்த மன்னும் பவளக்கால் செம்பொன் செய் மண்டபத்துள் அன்ன நடைய அரம்பையர் தம் கை வளர்த்த இன்னிசை யாழ் பாடல் கேட்டு இன்புற்று. மழை தடங்கண் மின்னிடையாரோடும் விளையாடி வேண்டிடத்து மன்னும் மணித்தலத்து மாணிக்க மஞ்சரியின் மின்னின் ஒளிசேர் பளிங்கு விளிம்படுத்த மன்னும் பவளக்கால் செம்பொன் செய் மண்டபத்துள் அன்ன நடைய அரம்பையர் தம் கை வளர்த்த இன்னிசை யாழ் பாடல் கேட்டு இன்புற்று.
இரு விசும்பில் மன்னு மழை தவழும் வாழ்நிலா நீள்மதி தோய் மின்னினொளி சேர் விசும்பூரும் மாளிகை மேல் மன்னு மணி விளக்கை மாட்டி.
இரு விசும்பில் மண்ணும் மழை மண்ணு மழை தவழும் வானிலா நீள்மதி தோய் மின்னின் ஒளிசேர் விசும்பூரும் மாளிகை மேல் மண்ணு மணி விளக்கை மாட்டி. இரு விசும்பில் மண்ணு மழை தவழும் வானிலா நீள்மதி தோய் மின்னின் ஒளிசேர் விசும்பூரும் மாளிகை மேல் மண்ணு மணி விளக்கை மாட்டி. இரு விசும்பில் மண்ணு மழை தவழும் வானிலா நீள்மதி தோய் மின்னின் ஒளிசேர் விசும்பூரும் மாளிகை மேல் மண்ணு மணி விளக்கை மாட்டி.
மழை கண்ணார் பன்னு விசித்திரமா பாப்படுத்த பள்ளி மேல் துண்ணிய சாலேகம் சூழ்கதமும் தாழ்த்திறப்ப அன்ன முழக்க நெறிந்துக்க வாழ்நீல சின்ன நருந்தாது சூடி.
மழைக்கண்ணார் பண்ணு விசித்திரமா பாப்படுத்த பள்ளி மேல் துண்ணிய சாலேகம் சூழ் கதவம் தாழ் திறப்ப அன்னம் முழக்க நெறிந்துக்க வாழ்நீல சின்ன நருந்தாது சூடி. மழைக்கண்ணார் பண்ணு விசித்திரமா பாப்படுத்த பள்ளி மேல் துண்ணிய சாலேகம் சூழ் கதவம் தாழ் திறப்ப அன்னம் முழக்க நெறிந்துக்க வாழ்நீல சின்ன நருந்தாது சூடி. மழைக்கண்ணார் பண்ணு விசித்திரமா பாப்படுத்த பள்ளி மேல் துண்ணிய சாலேகம் சூழ் கதவம் தாழ் திறப்ப அன்னம் முழக்க நெறிந்துக்க வாழ்நீல சின்ன நருந்தாது சூடி.
ஓர் மந்தாரம் துண்ணு நறுமலரால் தோள் கொட்டி கற்பகத்தின் மண்ணு மலர்வாய் மணிவண்டு பின் தொடர இந்நிலம் பூந்தென்றல் புகுந்து ஈங்கிளமுலை மேல் நன்னருஞ் சந்தனச் சேறு உள் புலர்த்த.
ஓர் மந்தாரம் துண்ணு நறுமலரால் தோள் கொட்டி கற்பகத்தின் மண்ணு மலர்வாய் மணிவண்டு பின்தொடர இந்நிலம் பூந்தென்றல் புகுந்து ஈங்கு இளமுலை மேல் நன்னரும் சந்தனச் சேறு உள்புலர்த்த. ஓர் மந்தாரம் துண்ணு நறுமலரால் தோள் கொட்டி கற்பகத்தின் மண்ணு மலர்வாய் மணிவண்டு பின்தொடர இந்நிலம் பூந்தென்றல் புகுந்து ஈங்கு இளமுலை மேல் நன்னரும் சந்தனச் சேறு உள்புலர்த்த. ஓர் மந்தாரம் துண்ணு நறுமலரால் தோள் கொட்டி கற்பகத்தின் மண்ணு மலர்வாய் வன் மணி வண்டு பின்தொடர இந்நிலம் பூந்தென்றல் புகுந்து ஈங்கு இளமுலை மேல் நன்னரும் சந்தனச் சேறு உள்புலர்த்த.
தாங்கருஞ்சீர் மின்னிடை மேல் கை வைத்திருந்து ஏந்திளமுலை மேல் பொன்னரும்பாரம் புலம்ப.
தாங்கருஞ்சீர் மின்னிடை மேல் கை வைத்திருந்து ஏன் இளமுலை மேல் உன் அரும்பாரம் புலம்ப. தாங்கருஞ்சீர் மின்னிடை மேல் கை வைத்திருந்து ஏன் இளமுலை மேல் உன் அரும்பாரம் புலம்ப. தாங்கருஞ்சீர் மின்னிடை மேல் கை வைத்திருந்து ஏந்திலமுலை மேல் உன் அரும்பாரம் புலம்ப.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.